தத்தித்தா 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 அவன் நடைய பாரு, அவ பூவ பாரு, அவ முட்டை பாரு, அவ அடக்கி குடுக்கு. அவ கொண்டைய பாரு, அவ கிட்டால பாரு.
முந்தைய மலஞானிக்க உனக்கு
மந்திரத்தை பிள்ளை பெற்ற எனக்கு,
ஐயா மந்திர
மந்திரத்தை பிள்ளை பெற்ற எனக்கு.
இந்தியா எமரோடி
கிளைய விமன் வாயுவானே.
இந்தியா எமரோடி
அவன் நடைய பாரு, அவன் ஜாக்கெட்ட பாரு.
ஐவர்கள்
ஐவர்கள் வேறு வேறு ஜாதி,
ஐயா சொந்த பற்றி போகலாமா சூதாடி பார்க்கலாமா?
சொந்தம் என்று பார்க்கலாமா, சூதாடி தோற்கலாமா?
சொந்த பற்றி போகலாமா?
சொந்தம் என்று பார்க்கலாமா, சூதாடி தோற்கலாமா?
ஐயா வந்து வந்த வந்த மருமகள் ஐயா வந்து வந்த வந்த மருமகள்
மந்திரத்தை பிள்ளை பெற்ற எனக்கு
வந்தவக
ஏன் தாக்க தட்டின
வந்தவக
நாடு
பாக்கி விட்டா வேண்டாம்
மகனாளுக்கு நாடு ஆட்டு ஆட்டு
ஏ அனையாக விட்ட இருத்தலைய கருவாழுவோம், இருத்தலைய கருவாழுவோம், இருந்தாலே உயிர் வாழ்வோம், தேவை அறிவாழி
முல்லலிமா முல்லலி திருடிட்டு வந்துருக்கான் செருப்பு.
வாங்க வாங்க. வணக்கம் சார்.
யோகோ
அவன் அக்கா அக்கா அங்கிறானோ ஆயா மாரியாயி இந்த ஊர் தான் இருக்கிறியோ இல்லை ஊரை விட்டு போட்டியா தெரியல.
ஆஹா
இவனை விடிய தூரம் அவன் எண்ணெய் கொடுத்து இவனை கொண்டு போச்சு.
இவன் ஏடு ரெண்டாவதா இருக்குது. இவன் ஏடு ரெண்டாவதா இருக்குது.
ஆறு மண்ணளமே மரம் இருக்கு.
மண்ணுக்கு தானே அதான் உண்மை.
மண்ணளமே மரம் இருக்கு. பொன்னளமே நான் இருக்கு.
என்ன
கொஞ்சம்
கேபாட்டியா?
கொஞ்சம் ஆசை இல்லை.
ஐயோ
அந்த பேரு நான் கோயில கட்டி கும்பிடுவேன். நம்ம ஊரில்
நல்லா வாங்கல,
அதிகாலை நடந்து விட்டு அந்த பேருக்கு அஞ்சாத உன்ன பேருக்கு
அதை மட்டும் எழுதிடா, அது போதும். அவன் தான் மதி கட்டி போய் பாடுறான்னா நீ எதுக்கு அடிச்சு கிடக்கணும்? ஏண்டா ஏண்டா என் வாங்கத்தல வண்ணானுக்கு பண்ண பையா
எங்க அண்ணா
இவ
ஒன்னுல.
நானா
ஏய், ஒரு பெண்களை பார்த்த உடனே
மன்னனுக்கா பிறந்த வரதராஜ் வரதராஜ் மன்னனுக்கா பிறந்த.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஏய்
ஒரு பெண்களை பார்த்த உடனே தாயாக இருந்த பக்தியாக இருக்க வேண்டும்.
சொல்லுங்க. இருக்கவே
அடங்களை விட்டு விட்டு பெண்களை பார்த்து சித்தம் ஒன்று போல கம்ப்ளாட்டிக்கலாம்.
ஐயோ
என்னென்ன நேரம் தெரியுமா?
என்ன என்ன சொல்ல என்ன சொல்ல?
அதான் ரொம்ப கிடைக்காதா கிடைக்காதா இந்த மாதிரி கிடைச்சோம்னா போயிட்டான்.
அதனால தாண்டா உன் பட்டியில இருந்து 10 பண்ணி திறந்துட்டு ஓடி போய் 3 மணி நேரமா அழைச்சிட்டு கிடந்தேன் நைட் ஃபுல்லா.
ஏய்
அதுவும் எங்கெங்கெல்லாம் ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி போயிருக்கும் அந்த பண்ணி.
இல்ல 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 சும்மா
ஏய்
ஏண்டா
ஆடுறவா ஆடுறவா
ஏ ஐயா, எதுக்காக நீ பாட்டு பாடுற?
ஒன்னு பாரு, ஒன்னு பாரு.
என்ன பார்த்தா இல்ல எனக்கு அத்தை மகனா இல்ல மாமனா, அது என்ன மேல போகுது? எனக்கு சொன்ன காரணம் இல்ல பண்ண காரணம் மற்றவங்க வாங்க வாக்கியா இவர, வாங்க வாக்கியா இவர.
ஏய் தம்பில
ஐயோ, இவன் அக்கா விளாடுறது, என் மாமா விளாடுறது, ஏய் என் அக்கா விளாடுறது, வந்தோட என் வாடி அங்கே போல.
ஐயோ இல்ல
ஐயோ வாடி ஆடே ஓய் டம் டம்.
என்னடா விடிய வந்து டம் டம்னு என்னடா அர்த்தம்?
கிரிச்சு கிரிச்சு
ஏ ஐயா, ஏ வாங்க பாரதிக்காரா, வாங்க சொந்தக்காரா, ஏ வாங்க பாரதிக்காரா, வாங்க சொந்தக்காரா. அட வனத்துலண்டா, அட வனத்துலண்டா, வனத்துலண்டா, என்ன கட்டிக்கோ இல்ல
போய் மருமகள்கிட்ட போய் படுத்துக்கோ.
எப்பா தம்பி, அது போல பார்க்கட்டும்.
ஏக்கா போட்டு
இப்ப மட்டும் உலகில் கிராமத்தை வாழ்ந்து வரக்கூடிய தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் நம்மள பழக்கத்தான பெரியவர்களுக்கும் கோடான கோடி வணக்கம் இருக்கின்றேன்.
ஆமா வணக்கம். ஆமாமா போட்டும் சொல்
அப்பா அது போல போகட்டும். இப்ப மட்டும் லட்சுமணாசம் பொருந்திய சபைநாடி வந்தேன்.
வந்து யாரு சொல்லு.
நீ யாரம்மா, யாருக்கு மனைவி, உனக்கு ஏதாச்சும் குழந்தை குட்டி இருக்குதா? இதை கேட்டாரா கம்நாட்டி?
இந்த ஊருக்கு வந்தேன், இந்த உலகத்துக்கு வந்தேன்,
ஐயோ,
வந்தியே
யார் யாரை சேர்த்துக்கிட்டேன், யார் யாரை வச்சுக்கிட்டேன், யாருக்கு எத்தனை பிள்ளை கழிச்சேன், தாலி கட்டணும், தாலி அறுத்தனா, பாலில் போட்டணும்,
வச்சுக்கிட்ட இல்ல அந்த முக்காடு போட்டுருக்க அவரை வச்சுக்கிறியா?
எத்தனை பத்து தாலி இது வேண்டிய ஏண்டா நான் கூட என் குடும்பத்தை பெருமையா பேசணும் பார்த்தா அவரை வச்சிருப்பேன்.
உன்னை தூக்கி பேசுறேன்.
இல்ல மத்தளக்கார பின்னாடி தொப்பி போட்டிருக்கிற அவரை வச்சிருக்கிறியா?
வச்சிருக்கேன்டா, எல்லாத்தையும் வச்சிருக்கேன்.
மத்தளக்காரன் வச்சிருக்கிறியா?
சத்தியமா வாங்குதா?
ஆமாண்டா, மயிலிருந்து கேவிலிருந்து ஊராட்சி மன்ற தலைவர் இருந்து மெம்பர்ல இருந்து லாஸ்ட்ல கோயில் பூசாரி கூட சேர்த்துருக்கான்.
ஐயோ,
வச்சிருக்கேன்டா.
நான் கோழி குஞ்சுவா
ஏன் பூசாரி பிடிச்சிருக்கிற?
கோயில் பூசாரி, கோயில் பூசாரி.
ஏன் அப்பதான் பொங்கல் தேங்காய் ஊதுபத்தி கழுப்புறம் வாங்க தேவையில்ல.
ஏக்கா எல்லாம் பெரிய பேர் எல்லாம் முடிச்சிருங்க.
எங்க வச்சிருக்கான்?
எங்க?
என்னோட உள்ளத்துல வச்சிருக்கான்.
ஓ, இங்க மனசுக்குள்ள
வைக்கிறதா கத்தாரா கத்தாரா ஏற்கனவே. சரி அப்பா, அது போல போகட்டும். ஓடியா ஓடியா ஓடியா.
ஆகட்டும்.
உங்ககிட்ட பேசி
தா தா தகுததனதை தகுததனதா தகுததனதை தகுததனதா தகுததனதை தகுததனதா தகுததனதா.
போடாய், இங்க என்னடா பேசுற?
ஏ புடந்துருவானா ஆராய்ச்சி நான் தர்பாரை வந்த மாதிரி நான் யார் என்று வரைக்கும் இதுவாக இருக்கிறதா?
ஆமா, சொல்லுமா.
நீர்வளம், பார்வளம், குடிவளம், மற்ற நாட்டை அனுபவக்கூடிய பிராணபூமி வசதியாகிய சுதர்சனம்.
கூடிய ஆமா. ஓஹோ, ஓ மேமா துணத்தானா?
ஆமா, எனக்கு இரண்டே ரெண்டு இருக்கிறது தெரியுமா?
ஆமா.
ரெண்டு.
இங்க வா. நீ எப்ப பாரு என்னகிட்டே வந்தா பொய் சொல்லு.
என்ன போய் சொல்ல வந்த?
ஏன் மூணு வச்சுக்கிற ரெண்டுங்கிற?
மூணு உனக்கு தான் இருக்கு கம்நாட்டி.
இல்லம்மா, ஏம்மா ரெண்டு தான்.
ஏய், ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் இரண்டு குழந்தைகள் இருக்கிறது.
ஓ, ஆ, அப்ப ஒரு கீத்து ஒரு குச்சி.
அதேதான். கீர்த்தனை என்ன, குச்சின என்ன?
கீத்து தான் பொட்ட பிள்ளை, குச்சி தான் பையன்.
ஐயோ, என்ன மூளையோ இருப்பானோ.
என் மூளை சளி மூளை.
அப்படியே இருக்கட்டும். அப்படி இரண்டு குழந்தை என்றால் குத்திரான் குத்திரான் உத்தாரி.
குத்துனான் குத்துரி.
அங்கதான் குத்த
ஓமா புளி.
எனக்கு வர கோபம். ருத்தானா ருத்தாரி சொல்லக்கூடிய இரண்டு குழந்தைகள் இருக்கு.
ஆ சாரி,
அப்பா, எங்கள் நாடானது எப்பேருக்கு இருந்தால்
நீ என்ன அதிகமா பேசினா உடம்பு இழைச்சிருக்கும். ரெண்டு புள்ளோட நிப்பாட்டேன்.
போதும். இப்ப எவன் கேட்கறான்? அந்த காலத்தை பத்தி சின்ன பண்ணாங்களா? இப்ப அதே போதும்டா. ரெண்டுக்கே
சரி போங்கள்.
ஏம்மா அந்த விளக்கு பாருங்க. அப்படி இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்.
எங்கள் நாடானது எப்படி என்றால் நீதியுள்ள நாடு, நேர்மையுள்ள நாடு, எப்பேற்பட்ட ஏழை மக்கள் வந்து போக சேர்ந்தால் வாரி வாரி வழங்கக்கூடிய வழக்கம்.
நாடு நாடு. ஆமா, கண்டிப்பா.
ஆமா, அது வளமாகட்டும். இருக்க முடியாது.
கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும் கையில.
அப்பா அப்பேருட்டே எனக்கு உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
ஓ,
உன் கூட பிறந்தவங்க
என் கூட பிறந்த 3 பேர்.
3 பேர். அதுப்பா பதா என்னோடு பிறந்த தம்பிமார்கள் எத்தனை பேர் தெரியுமா?
ஆமா, ஆ
தம்பிமார்கள் 104 பேர்கள் இருக்கார்கள்.
அதான் உனக்கு கூட
ஆமாண்டா, கேகராட்ட ஆண்டு வரக்கூடிய என் தம்பியாகி கீச்சகன் உமா கீச்சகன் அப்படி என்று சொல்லக்கூடிய 104 பேர்கள் இருக்கார்கள்.
ஆ சொல்லக்கூடிய. ஓஹோ, ஓ யாரு?
இப்பேற்பட்ட நாடு யாருது? என் தம்பியாக கீச்சகனானவர்கள் இந்த நாட்டை எனக்கு சீதனமாக கொடுத்திருக்கின்றார்.
ஆ உனக்கா?
ஆமாண்டா, அவன் 2-3 போறதுக்கு மேலே கிளம்பி.
ஏய்,
இப்பேற்பட்ட நாட்டை அக்கா வாரத்துக்கு ஒரு தினமாக என் தம்பியாகி கீச்சனாலும் வாரம்
ஆ ஆக ஆ ஐயோ ஐயோ
ஏன் தெரியுமா எப்படி இருக்கிறது நாடு? எப்படி இருக்கிறது?
இருக்குது.
உங்க நாட்டை என்ன பண்ணும்?
ஓ,
அவன் என்று சொல்லக்கூடிய பசுமாடுகள் எல்லாம் நாங்கள் கறப்பது கிடையாது.
ஏமாடியாரா சும்மா எண்ணெயை போட்டு உரு உருன்னு உருவுதான் இருக்குது.
ஏன்
நாங்க அப்படின்னா
நாங்கள் கறக்கிற வேலை கிடையாது, தானாக கறந்து போய் கொண்டிருக்கும். அது மட்டும் கிடையாது, மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்கள் எல்லாம் துள்ளி துள்ளி விளையாடி கொண்டிருக்கும்.
எல்லாம் போகணும்.
அது பல போகட்டும்.
ஆ அம்மா,
அப்பா, இந்திய தளத்தில் யார் அடுத்துக்க தெரியுமா?
யார் யாருமா?
யார் தெரியுமா? அட இஷ்டகாந்த பாதிக்கு உங்க மற்ற தேச பூபதி. அப்படி இருக்க இந்திய தளத்திலே பரியாக மனோரம் பார்க்க வேண்டும்.
ஆ ஆமா, பார்க்க வேண்டும்.
மணி வந்திருக்கிறது.
ஆ என்ன சொல்ற?
அவ வந்தாலும் வந்தாலோ எந்த தேவி வந்தாலோ, வந்தாலோ வந்தாலோ எந்த தேவி வந்தாலோ, என் தேவி வந்தாலோ எந்த எப்படியா கூட. ஓ, என் மனைவியாகிய சுதேசனத்தை சொன்னேன், வந்துவிட்டுதா?
ஆமா, வந்ததுங்க, வந்தது.
ஆ அப்புறம்
அது இன்னும் நல்லா பார்க்கல, நான்
நீயா? ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
நல்லா பார்க்கல.
ஆ சரி பார்த்து வா.
ஆமா, ஆ மிஞ்சி போனா குஞ்சா போச்சு போய்.
என்னடா மிஞ்சி போச்சு? அச்சோ வாம்படியா, என்னடா அப்படி? ஏன்டா இருமா இப்படியே வரத்த?
நான் எம்மாங்கிறா மிஞ்சி போச்சு.
வட்டை கேக்குறத மட்டும் சொல்லு.
பரியாக மன்னவரை பார்த்தியா?
போய் உக்காந்து.
போடா டேய் போடா.
அம்மா பார்த்தம்மா, போக முடியா போ புரிச்ச
பரியாக மன்னவரை பார்த்தியா? என்ன தெரிவித்தார்? ஆமா, ஐயோ ரொம்ப போடலையோ.
உன் ஆம்பளையா உன் ஆம்பளையா கழுவியா பூல வடியுது.
கண்ணுல கூட தழுது போய்மா சொல்றா.
ஏய் தப்பாங்க தப்பா.
ஓஹோ ஐயோ, என் உர்றா என்ன எங்க வீட்டுக்காரர் வைவாடுறா பார்த்தா
அம்மா உன் ஆம்பளை முகத்தை பார்த்தா, உன் ஆம்பளை முகத்தை பார்த்தா அப்படியே பிள்ளை பயமாட்டமும், அப்படியே ஆம்பளை பயமாட்டமும்.
அவர் எப்படி இருக்கிறாரு?
அப்படி பயமாட்டமோ.
உன் புருஷன் முகத்தை பார்த்தா அப்படியே கொய்யா பயமாட்டமும்.
ஆமா, ஏய்
ஏ
அது மட்டும் இல்லை, உன் ஆம்பளை மூஞ்ச பார்த்தா
அவர் எப்படி இருக்கிறாரு?
பார்த்தா
சேலை குழம்பு சூத்தாட்டமும்.
எனக்கு உன் மூஞ்ச பார்த்தாலும் அப்படி முறாகல மூஞ்சி வச்சுட்டு
டேய் டேய் டேய்
ஏய்
அப்படியே ஏய்
எப்படி அப்படியா தேவை தேவை ஒன்று. ஓஹோ
கண்மணி சுதேசனா.
ஓ சுச்சு, ஏய் சுச்சு,
ஏன்
ஐயா
ஐயா உல்லாசநாதனே, எந்த உலக வழி போதனே.
கண்மணி சுதேசனா.
உனக்கு என்ன போட்டி செய்யும் இந்த ஏக வழி போகாய். ஐயா மல்லிகமில்லை, ஐயா மல்லிகமில்லை பலவாடி
கண்மணி சுதேசனா. ஆ ஆ ஆ. கண்மணி
மன்னவா, உங்களுடைய வாதாரம் உங்களுக்கு மல்லிகைப்பூ இருவாச்சி ஓங்கு மந்தாரம் சொல்லக்கூடிய இப்பேரட்ட மலர்களை கொண்டு வந்து பாலால் கிணறி பட்டால் வெட்டி உன் தேவியாக சுதர்சனியானவள் கோடால கொடி விளக்கம் ஆகட்டு.
சொல்லக்கூடிய கொண்டு வந்து ஆ மங்களமாகட்டும். சீர சீர அடியன் மணியே அடியன் மணி விளக்கே மதகுலமாணி கண்ணே மதகுலமாணி கண்ணே
மணிவிளக்கே.
அடியன் கொடியே என் கொடி விளக்கே
மகாராஜா.
உலகையாலே வாழ்ந்திருப்பாய்.